பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு கர்த்தருடைய ஒத்தாசை என்ற தலைப்பில் வேதத்தை தியானிக்க இருக்கிறோம். பூமியையும் அதில் உள்ள யாவற்றையும் சகல ஜீவராசிகளையும் சகலவற்றையும் அண்ட சராசரங்களையும் நம் எல்லோரையும் படைத்த சர்வ வல்ல தேவனிடமிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். அவர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன். அவர் இயேசு என்ற பெயரில் உலகில் உள்ள யாவரையும் ரட்சிக்க இந்த மனு உலகிற்கு வந்தார். நம் யாவரையும் அவர் அதிக அதிகமாய் அன்பு செய்கிறார். அவருடைய வார்த்தைக்கு சந்திரன், சூரியன் மற்றும் சகலமும் கீழ்ப்படிந்து வணங்கி நிற்கின்றது. அவைகளை காட்டிலும் நாம் விசேஷித்தவர்களாய் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் உண்டாக்கின சூரிய சந்திரனிடத்திலிருந்தோ மற்ற படைப்புகளிடமிருந்தோ நமக்கு ஒத்தாசை வருவதில்லை. அதே போல கைகளினால் உண்டாக்கப்பட்ட சிலைகளிடமிருந்தும் ஒத்தாசை வராது. அவைகள் கண்களிருந்தும் உங்களை காண இயலாதவைகள், காதுகளிருந்தும் உங்கள் அழுகுரலை கேட்க இயலாதவைகள், வாயிருந்தும் உங்களோடு கூட பேச இயலாதவைகள். இப்படி இருக்க இவைகளால் உங்களுக்கு எப்படி உதவி செய்ய இயலும்? நமக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஆரோகண பாடல்களின் ஒரு பகுதியாயிருக்கிற சங்கீதம் 121 வருடந்தோறும் எருசலேமுக்கு தேவனுடைய பண்டிகைகளை ஆசாரிக்கும்படிக்கு பயணித்த யாத்ரீகர்களால் பாடப்பட்டது. சியோன் பர்வதமாகிய பரிசுத்த பர்வதத்தில் தேவன் தன் ஜனத்தின் மத்தியில் வாசம் செய்தார். ஒத்தாசை வரும் அந்த பர்வதத்தை நோக்கி பயணிக்கையில் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து ஒத்தாசையும் பாதுகாப்பும் வரும் என்பதை உணர்ந்து சங்கீதக்காரர் இங்கே பாடுகிறார். தேவன் ஒருவரே நம்மை பாதுகாக்கிறவர் என்ற விசுவாச அறிக்கையாயும் இந்த சங்கீதம் அமைந்துள்ளது. நாமும் நம் தகப்பனுடைய ராஜ்யத்துக்கு செல்லும்படி இந்த உலகத்தில் பிறந்த நாள் முதல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த சங்கீதம் மூலம் நாமும் நம் ஒத்தாசைக்காக, பாதுகாப்புக்காக, தேவைகளுக்காக கர்த்தரையே சார்ந்து கொண்டு அவர் ஒருவரையே பற்றி கொள்ள வேண்டும் என்பதை இந்த சங்கீதம் மூலம் கற்றுக்கொள்கிறோம். இந்த சங்கீதம் நமக்கும் உரிய விசுவாச அறிக்கையாய் இருக்கிறது. கர்த்தர் நம் கால்களை தள்ளாட ஒட்டார். தள்ளாடுவதும் விழுவதும் இயல்பாய் நடக்கக்கூடிய ஒன்று. நம் கால்கள் சறுக்கும் பொழுதும், நாம் பலவீனப்பட்டு போகும் பொழுதும், நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதும், பதற்றமான சூழ்நிலைகளும் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கும் பொழுதும் தடுமாறுவதும் தள்ளாடுவதும் இயல்பு. இப்படி தள்ளாடும் போது சிலர் விழுந்து விடுவார்கள். அதனால் காயங்கள் ஏற்படலாம், மரணம் கூட நிகழலாம். நம் வாழ்க்கையின் பாதையும் அப்படித்தான்.
வாழ்வின் சவால்கள் நம்மை அழுத்தும் பொழுதும், வியாதியின் வேளைகளிலும், மிஞ்சின பாரங்கள் நம்மை அழுத்தும் பொழுதும், எதிர்காலத்தை குறித்த கவலைகள் வரும் பொழுதும் சிலர் தள்ளாடுவதும் தடுமாறுவதும் இயல்பு. அப்படி தள்ளாடுகையில் அவர்கள் உதவிக்காக அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து முடிவிலே தவறான முடிவுகளை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் கர்த்தரை பற்றி இருக்கக்கூடிய அவருடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அவரிடமிருந்து நிச்சயமாக வரும். எத்தனை பெரிய அழுத்தமான சூழ்நிலையாக இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும், சோதனைகளாக இருந்தாலும், அது எத்தகைய கடினமான சூழலாய் இருந்தாலும் பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து ஒத்தாசையும் பாதுகாப்பும் அவரை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் அனுப்ப வல்லவராயும் போதுமானவராயும் இருக்கிறார். அவர் நாம் கஷ்டப்படுவதை பார்க்க விரும்புகிற தேவன் அல்ல. ஆனால் நம் பலவீனங்களில் நமக்கு பலன் தந்து ஒத்தாசை அனுப்பி நம்மை தடுமாறச் செய்யும், தள்ளாடச் செய்யும் சூழ்நிலைகளில் நாம் விழுந்து விடாதபடிக்கு அதை நாம் சுகமாய் கடக்க செய்கிறார். அது மட்டுமல்ல, வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் அவர் நமக்கு துணையாய் இருந்து அதை எளிதாய் கடக்க செய்கிறார். வேதத்தில் என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலம் பூர்ணமாய் விளங்கும் என்று இயேசு நமக்கு வாக்களிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படினால் இயேசுவின் இந்த மகா பெரிதான கிருபை நம் பலவீனங்களில் நமக்கு போதுமானது. இந்த கிருபை நம் கால்களை தள்ளாடாதபடிக்கு பாதுகாக்கும். இந்த சங்கீதக்காரரை போல நாமும் நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இயேசுவின் மூலமாய் அவரை நோக்கி பார்த்து பூரணமாய் பலனடைவோம். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. அவர் நம் கால்களை தள்ளாட விட்டார். கர்த்தர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்பதற்கு இன்றளவும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பதே ஆதாரம். அவர் விழி மூடினால் இங்கே ஒன்றும் இயங்காது. ஒவ்வொரு நாளும் நமக்கு புது கிருபைகளை தந்திருக்கிறார். அவர் நமக்கு சுவாசத்தை தந்து நாம் உயிரோடு கூட இருக்க செய்திருக்கிறார். இன்று என்று சொல்லப்படுகிற எந்த நாள் வரையிலும் நம்மை எத்தனை சுகமாய் தூங்கச் செய்தார், எத்தனை ஆபத்துகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்தார், மரணத்துக்கு தப்பு வைத்தார், எவ்வளவு அழகாக நம்மை உடுத்து வைத்திருக்கிறார், விதவிதமாய் நம் மேஜைகளில் போஜனங்களை தந்திருக்கிறார். இன்னல்கள் இடுக்கண்கள் மத்தியிலும் நம்மை கண்மணி போல பாதுகாக்கின்றாரே, நமக்காக வாதாடுகிறாரே, நமக்கு நியாயம் செய்கிறாரே, நம்மை ஆசீர்வதிக்கிறாரே. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்லி முடிக்க முடியாத அற்புதமான அதிசயமான காரியங்களை நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் அவர் இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறார். நாம் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்பதற்கு இதுவே ஆதாரம். இஸ்ரவேலை காக்கிற நம் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை.
இயேசுவை தன் வாழ்வில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட யாவரும் ஆபிரகாமின் சந்ததியாராய் ஆக்கப்பட்டுள்ளனர். இயேசு அவர்களுக்காக வந்தார். அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியால் அவர் சந்ததிக்குள் இணைக்கப்பட்டு இயேசுவின் மூலமாய் தேவனுடைய பிள்ளைகள் என்ற சுதந்திரவாளிகள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் தைரியமாக சொல்லலாம், இஸ்ரவேலாகி என்னை காக்கும் என் தேவன், என் தகப்பன், என் இயேசு உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தர் நம்மை காக்கிறவர். ஒரு நிமிடம் நீங்கள் சற்று அமர்ந்து உங்கள் கண்களை மூடிக்கொண்டு யோசித்து பாருங்கள். கர்த்தர் நம்மை எந்தெந்த காரியங்களில் எல்லாம் எப்படியெல்லாம் பாதுகாத்தார். நமக்கு எதிராய் கொள்ளை நோய்கள் வந்தது. மரணத்தின் குழிகள் வழியாய் கடந்து வந்திருப்போம். தீங்கான காரியங்கள் நம்மை அழித்து போடும்படிக்கு வந்திருக்கலாம். எத்தனை முறை சிவந்த சமுத்திரம் போல அனுபவங்கள் எதிரிட்டு வந்தது. எத்தனை முறை தீச்சுளை போல அனுபவங்கள் கடந்து வந்தது. எத்தனை முறை சிங்க கவிகள் போன்ற அனுபவம் இருந்தது. எத்தனை முறை நிப சொற்களை காதுகள் கேட்டது. எத்தனை முறை விசாரிப்பாரற்று நின்றிருந்திருப்போம். எத்தனை முறை வீண் குற்றச்சாட்டுகளையும் வீண் பழிகளையும் சுமந்திருப்போம். இவைகளில் ஏதாவது ஒன்று நம்மை அழித்து போட்டதா? இல்லை. எதனால்? கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். நம் வலப்பக்கத்தில் 1000 இடப்பக்கத்தில் 10,000 விழுந்திருக்கலாம். ஆனால் எதுவும் நம்மை தொட அவர் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் தேவன் நம்மை பாதுகாத்தார். நம்மை சிக்க வைக்க காத்திருந்த வேடர்களுடைய கண்ணிகளுக்கும் நொறுக்கி போட வந்த நோய்களுக்கும் அவர் நம்மை தப்புவித்தார். நமக்கு என்று கர்த்தர் நியமித்த காலம் வரையிலும் மரணம் தொட முடியாதபடிக்கு இந்த உலகிலும் அதன் பின்பு அவரோடு அவருடைய ராஜ்யத்திலும் நம்மை வைத்து பாதுகாப்பார். இத்தனை நல்ல தேவனாகி இயேசுவை தொழுது கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிற நாம எத்தனை பெரிய பாக்கியவான்கள். நமக்கு ஒத்தாசை நம் கண்மலையாகி அவரிடமிருந்து வருகிறது. இயேசுவே நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். இயேசுவை நோக்கி எனக்கு ஒத்தாசை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் நம்மை காத்து பலனடைய செய்து சகல தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார். கர்த்தர் நம் வலது பக்கத்தில் நமக்கு நிழலாய் இருக்கிறார். சுட சுட வெயிலில் நடந்துவிட்டு சிறிது நிழலுக்கு வரும் பொழுது நமக்கு அது எத்தனை இளைப்பாறுதலை தருகிறது. நிழல் என்பது நம்மை சுகமாய் இளைப்பாறச் செய்யக்கூடிய ஒரு இடமாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம் வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார். இயேசு என்கிற நிழலுக்கடியில் நாம் நிம்மதியாய் இளைப்பாற முடியும்.
இந்த உலகம் நம் மீது அநேக நுகங்களை போடுவதனால் நாம் அநேக நேரங்களில் இளைப்பாறுதல் இல்லாமல் களைத்து போகிறோம். குடும்ப பொறுப்புகள், வாழ்க்கையின் தேவைகள், உடல் நல குறைவுகள் மற்றும் பல காரணங்கள் நம்மை பாரப்படுத்தக்கூடும். ஆனால் மத்தேயு 11:28 முதல் 30 வரை இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மன தாழ்மையுமாயிருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஏனென்றால் என் நுகத்தடி மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. அப்படியானால் நம்மை பாரப்படுத்தக்கூடிய இந்த உலகத்தினுடைய தேவைகள், பொறுப்புகள், வியாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய நுகங்கள் எல்லாவற்றையும் நாம் இயேசுவிடம் ஒப்படைத்துவிட்டு அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறார். அவருடைய நுகத்தடி மெதுவாயும் அவருடைய சுமை லெகுவாயும் இருக்கிறபடியினால் அது நமக்கு இளைப்பாறுதலை தரக்கூடியதா இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் நம் வல பக்கத்தில் நிழலாயிருந்து நம்மை எந்த தீங்கும் நாச மோசங்களும் ஏற்படாதபடிக்கு பாதுகாக்கிறார். ஆகையால் நாம் ஒத்தாசை வரும்படிக்கு நாம் இயேசுவை நோக்கி பார்த்து அவருடைய நுகத்தடியை ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலிருந்து இளைப்பாறுதலையும் பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் ஆத்துமாவை காப்பார். அநேக நேரங்களில் மனிதர்களாகி நம்முடைய ஆத்துமாக்கள் வாழ்க்கையின் பாரத்தினால், பாவ பாரத்தினால், பயங்களினால், கோபம் கொள்வதினால், மனக்கசப்பினால், இன்னும் பலவிதமான காரணங்களினால் பலவீனப்பட்டு தொய்ந்து போகும். இங்கே சங்கீதக்காரர் தேவன் நம் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்கிறார். தேவன் நம் ஆத்துமாவை அழிவுக்கும் மரணத்துக்கும் மன அழுத்தங்களுக்கும் நம்மை பின்மாற்றமடை செய்யும் சோர்வுக்கும் நம் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தும் பாவ பழக்க வழக்கங்களுக்கும் விலக்கி பாதுகாக்கிறார். தவறான பாதையில் நாம் சென்று விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் சோதனைகளை எதிர்கொள்ளும் பொழுது அதற்கு உட்பட்டு போகாதபடிக்கு தப்புவித்துக் கொள்ளும் வழிகளை உண்டு பண்ணி தருகிறார். நாம் தாங்க முடியாத வேதனைகளையும் துன்பங்களையும் சுமக்கும் பொழுது நம் ஆத்மாவுக்கு தேவன் ஆறுதல் அளிக்கிறார். பொறாமை, கோபம், குரோதம், மனக்கசப்பு நம்மை தாக்கும் பொழுது அவைகளின் பிடிகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். பாவம் நமக்கு நயங்காட்டும் பொழுது அது நம்மை தொட முடியாதபடிக்கு அதற்கு விலகி ஓடச் செய்கிறார். இவ்வாறு அனுதினமும் இயேசு நம் ஆத்துமாவை பாதுகாக்கிறார். ஆகவே ஒத்தாசை வரும் பர்வதமாகிய இயேசுவை நாம் எப்பொழுதும் சார்ந்து கொள்வோம்.
கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். நாம் வாழுகின்ற இக்காலகட்டம் சுற்றிலும் தீமை நிறைந்ததாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் போர்கள், விபத்துகள், மரணங்கள், கொடுமையான நோய்கள் குறித்ததான செய்திகளை கேள்விப்படுகிறோம். சாத்தான் ஒரு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம்ம எப்பொழுது விழுங்கலாம் என்று வகை தேடிக் கொண்டிருக்கிறான். இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நமக்கு தேவன் அடைக்கலமாயிருக்கிறார். இந்த சங்கீதம் நாம் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம் கர்த்தரையே சார்ந்து கொள்ளலாம் என்பதை, அவர் நமக்கு பாதுகாப்பு அரணானவர் என்பதை கற்றுத்தருகிறது. சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் நாம் பயப்பட வேண்டாம். எண்ணற்ற தீமைகள் நம்மை சூழ்ந்து கொண்டு அச்சுறுத்தினாலும் அவைகள் நம்மை தொடவிடாமல் பாதுகாப்பார். ஏதாவது தீமை நம்மை தொட வேண்டுமானால் அது முதலாவது அவரை தொட வேண்டும். நம் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கும் பொழுது எந்த தீங்கும் நம்மை தொட முடியாது. சத்துருவாகிய சாத்தான் நமக்கு விரோதமாய் ஓயாமல் காரியங்களை நடப்பிப்பான். அவன் நம்மை மரணத்துக்கு நேராக நடத்துவான், நம் ஆசீர்வாதங்களை திருடுவான், நம் பெயரை கெடுப்பான், நமக்கு உடல் நல குறைவுகளை கொண்டு வருவான், இன்னும் என்னென்ன வழிகளிலெல்லாம் நமக்கு கெடுதலை கொண்டு வரலாம் என்று வகை தேடி கொண்டிருப்பான். ஆனால் நாம் கர்த்தரை நம்பி அவரை தேடி காத்திருப்போமே ஆனால் அவனுடைய திட்டங்கள் அல்ல, தேவன் நமக்காக வைத்திருக்கும் திட்டங்களே நிறைவேறும். சத்துரு தோற்கடிக்கப்படுவான். தேவனுடைய சித்தமே நிலை நிற்கும். நமக்கு நேராக வரும் தீமையெல்லாம் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். ஆகையால் எதிரி என்ன வேண்டுமோ அவன் இஷ்டப்படி முயற்சி எடுத்துக் கொள்ளட்டும். கர்த்தரை நம்பக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஜெயமும் விடுதலையும் கர்த்தரால் வரும். ஆகையால் விசுவாசத்தோடு அவர் பாதத்தில் காத்திருப்போம். தேவனாலே எல்லாம் நன்மையாய் முடியும். இயேசுவின் மூலமாய் பிதாவை நோக்கி பார்த்து நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களிலும் ஒத்தாசையை பெற்றுக் கொள்ளுவோம். கர்த்தர் நம் போக்கையும் நம் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பார். இந்த சங்கீதத்தின் இறுதி வசனத்தில் தேவன் நம் பயணங்களில் நம்மை பாதுகாக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிறோம். நம்மை பாதுகாக்கும்படிக்கு அவருடைய தூதுவர்களுக்கு கட்டளையிடுகிறார். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக சென்று நம்மை ஆபத்திற்கு, நாச மோசங்களுக்கு, சேதத்திற்கு நீங்களாக்கி பாதுகாக்கிறது. இந்த உலகில் உள்ள மிக முக்கியமானவர்கள், பிரபலமானவர்கள் எங்கு சென்றாலும் வந்தாலும் அவர்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு படையினர் இருப்பார்கள். எப்பொழுதும் இந்த பாதுகாப்பு படையினர் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை தந்து கொண்டிருப்பார். அவர்களுக்கு அப்படி பாதுகாப்பு இருக்க, தேவனை சார்ந்து கொள்ளும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு இந்த உலகம் தர இயலாத உன்னதமான பாதுகாப்பினால் அவர் சூழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம்மேல் உள்ள அவருடைய அன்பும் பராமரிப்பும் மகத்துவமானது, விவரிக்க முடியாதது. நம்ம ஆவிக்குரிய கண்களினால் பார்க்க கூடுமானால் நம்மை எத்தனை பெரிய பாதுகாப்பு சூழ்ந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும்.
எத்தனையோ முறை கவனம் இல்லாமல் நடந்து சென்றதுண்டு. அப்பொழுதும் தேவன் நம்மை பாதுகாத்தார். ஆகவே நாம் எப்பொழுதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார்த்து நம் ஒத்தாசையை பெற்றுக்கொள்ள வேண்டும். போக்கிலும் வரத்திலும் அவர் ஒருவரே நம்மை பாதுகாக்க வல்லவர், நம்மை என்றென்றைக்கும் பாதுகாக்கிறவர். நீங்கள் ஒத்தாசை பெற யாரை நோக்கி பார்க்க போகிறீர்கள்? இன்னமும் உங்களுக்கு உதவி செய்ய இயலாத சிலைகளுக்கு முன்பாக போய் நிற்கப் போகிறீர்களா? அநேக நேரங்களில் நாம் நமக்கு உதவி செய்த நபர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட நன்றிகளை தெரிவித்ததுண்டு. நல்லது. எப்பொழுதும் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். தேவன் நமக்கு ஒத்தாசை அனுப்பாவிட்டால் அவர்கள் நமக்கு உதவி செய்திருக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் உதவி செய்வார்கள் என்று நம்பியிருக்கும் நபர்களுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினால் என்ன செய்வீர்கள்? அவர் மனிதர்களின் இருதயங்களை திருப்ப வல்ல தேவன். ராஜாக்களின் இருதயம் அவர் கரத்தில் உள்ளது. தேவனுடைய ஒத்தாசை நமக்கு உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள் கண்களில் தயவு கிடைக்கச் செய்து நமக்கு வேண்டிய உதவிகளை ஏற்ற சமயத்தில் கிடைக்க பண்ணும். நமக்கு என்னென்ன தேவை என்பதை அவர் நன்கு அறிந்திருக்கிறார். நாம் அறிந்து கொள்ளும் முன்னரே அவர் அதை அறிந்திருக்கிறார். தக்க சமயத்தில் நாம் உதவிகளை பெற்றுக் கொள்ளும்படி எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்கிறார். ஆகையால் உங்கள் சொந்த பலத்தையோ பெயரையோ புகழையோ அதிகாரத்தையோ நம்பி இருக்காதீர்கள். அது பனியை போல மறைந்து போகும். சகரியா 4:6 உள்ளபடி பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்பதை விசுவசியுங்கள். இயேசுவை நோக்கி பாருங்கள். அவருடைய பரிசுத்த ஆவியினாலே நமக்கு எல்லாம் ஆகும். நாம் எதிர்பார்த்திராத இடங்களிலிருந்தும் நாம் எதிர்பார்த்திராத வழிகளிலும் தேவன் நமக்கு ஒத்தாசை அனுப்புவார். ஜெபம். அன்புள்ள பரமபிதாவே, எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக, தயவுக்காக, இந்நாள் வரை நீங்கள் செய்த உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்நேரத்திலே நாங்கள் எங்களுடைய பயங்கள், கவலைகள், எதிர்காலத்தை குறித்த கேள்விகள், தேவைகளை உங்களுடைய கரத்தில் தருகிறோம். உங்களுடைய தெய்வீக ஒத்தாசை எங்களுக்கு அனுப்பும். அநேக நேரங்களில் நாங்கள் எங்கள் சொந்த பலத்தையும் மற்ற அனுகூலங்களையும் சார்ந்து கொண்டதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுதோ நாங்கள் எங்கள் எல்லா தேவைகளுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் ஆலோசனைகளுக்காகவும் உம்மை நோக்கி பார்க்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்களுடைய ஆவியினால் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். அன்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.